Hi friends, happy Pongal. இன்றைக்கி பொங்கலுக்கு நாங்கள் போட்டிருக்கிற கோலம் பாருங்கள், சூப்பராக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து நாங்கள் பொங்கல் வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த பொங்கலுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஏர்லி மார்னிங் கோலம் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்கல் வச்சோம். இந்த வருஷம் சிம்பிளாக வந்து கேஸ் அடுப்புலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் அடுப்புலேயே வச்சிட்டோம். பாருங்கள், ஓரளவுக்கு பொங்கி வர சுச்சுவேஷன் வந்துருச்சு, பொங்கி வர்ற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா, சரி பொங்கி வர்ற டைம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை எழுப்பி கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுருக்கோம். இப்போ குழந்தைக்காக, பொன் குழந்தைக்காக நம்ம வைக்கிற பொங்கல் அப்படிங்கிறனால பொங்கி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாருங்கள், சூப்பராக பொங்கி வந்துருச்சு. பொங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து குழந்தைய தான் நாங்கள் போட சொல்லுவோம். அழகாக பொங்கி வந்துருச்சு. எங்கள் குட்டி வந்துட்டாங்க, அவங்கள தான் ஃபஸ்ட்டு நாங்கள் அரிசி போட சொல்கிறோம். இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது பொன் குழந்தைங்களுக்காக வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் வந்து காலங்காலமாக இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. நாமளும் எல்லோரும் வந்து பொங்கல் வைக்கணும். பொங்கல் வைக்கிறத வந்து எல்லோரும் கடைப்பிடிங்க. சூப்பராக பொங்கல் வந்து பொங்கி வந்துருச்சு. நாங்கள் அரிசி போட்டு அதை கும்பிட்டாச்சு. இனி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி உள்ளே ஆட் பண்ணிக்கிறோம். பொங்கல் வைக்கிறது வந்து நான் லைட்டாக தான் வந்து போட்டிருக்கேன். எல்லாமே கரெக்டான அளவுகளோடு எல்லாம் நான் போடலை. இன்றைக்கி வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது நிறைய வேலைகள் இருந்ததுனால எல்லா வீடியோஸும் என்னால் எடுக்க முடியல. இப்போ வந்து நாங்கள் பொங்கலில் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு ஆட் பண்ணி தான் நாங்கள் போடுவோம். பாசிப்பருப்பு போட்டு வெந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெல்லம் இருக்குது இல்லைங்க, வெல்லம் வந்து தட்டி உள்ளே போட்டிருக்கேன். வெல்லம் ஆட் பண்ணி உடனே கொஞ்சம் நேரத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இது வந்து பொங்க பானையை வந்து சென்டரில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். பாப்பா வந்து இந்த வருஷம் நானே தான் தீபம் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குத்து விளக்கு அவள் தான் ஏற்றி வச்சு ஆரம்பித்து வச்சா. அவளுக்கு ஒரு ஆசை, அம்மா வருஷம் வருஷம் நீங்கள் தானே பண்ணுறீங்க, இந்த வருஷம் எல்லாமே நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தனம் குங்குமம் அந்த குத்து விளக்கு வைக்கிறது அப்புறம் எல்லாமே அவங்களே தான் கூட இருந்து அவங்க அப்பா கூட இருந்து எல்லாமே அவளே தான் பண்ணுனா. தீபம் நானே தான் பற்ற வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே தான் பற்ற வைக்கிறா இந்த வருஷம். இது வந்து குழந்தைங்களுக்காக நம்ம வந்து பண்ணுறது ஒரு ட்ரெடிஷ்னல். நம்ம காலங்காலமாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணும். பொங்கல் வந்து வைக்கணும், எல்லாருமே பொங்கல் வைங்க. பொண்ணு இருக்கிறவங்க தான் வைக்கணும், பசங்க இருக்கிறவங்க பொங்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாருமே வந்து காலங்காலமாக இது வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணும். பொங்கல் வச்சு இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். எங்கள் அம்மா கும்பிட்டுட்ருக்காங்க.
நம்மளால் முடிஞ்ச நம்ம ஸ்வீட்ஸு என்னென்ன நம்ம பண்ணுறோமோ நம்ம எல்லாமே வாங்கி வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ நாங்கள் முறுக்கு சுட்டோம். இதெல்லாம் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸ்வீட்டெல்லாம் செஞ்சுருந்தோம். அதெல்லாம் வச்சு படையல் போட்டு சாமிக்கு அதில் வந்து தட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்த தலை மேலே இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சு செஞ்ச பலகாரத்தையெல்லாம் வச்சு பொங்கல் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லி நாங்கள் ஒரு 3 டைம்ஸ் இந்த மாதிரி சுற்றி வருவோம். பொன் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க தலை மேலே வச்சு இந்த மாதிரி நாங்கள் சுற்றி வருவோம். எங்களுதில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சூப்பராக நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணணும். எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சூப்பராக மீட் பண்ணுறேன். எல்லாம் சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து பொட்டெல்லாம் வச்சாச்சு. Okay friends, tata, bye bye.